Hello guys, I am Manish. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பற்றி பார்க்க போகிறோன்னா thekeralastory. ஏன்னா அந்த படத்தில் அப்படி என்ன தான் இருக்குன்னா, ஒரு பத்து கோடி ரூபா பட்ஜெட்டில் எடுத்த ஒரு படம், தென் ஒரு சில நாட்களிலே அதை வந்து ban பண்ணுறாங்க. இன்றைக்கி நீங்கள் அந்த படத்தை பார்க்கணும்னு நினச்சா கூட அந்த படத்தை பார்க்க முடியாது. ஏன்னா அந்த படத்தை வந்து இந்தியன் சினிமாவிலேருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க, அதை வந்து ban பண்ணிட்டாங்க அந்த படத்துக்கு. ஏன்னா மதத்துக்கு எதிராக அந்த படம் இருக்குது. ஏன்னா எப்படியெல்லாம் ஒரு மதத்தை பற்றி பேசக்கூடாதோ அப்படியெல்லாம் ஒரு மதத்தை இழிவாக பேசியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு இதில் வந்து ஸோ அதில் வந்து என்ன செக்ஷனில் கேஸ் போட்டிருக்காங்க, ஏன் பத்து கோடி ரூபாய் பட்ஜெட்டு செலவு பண்ணி எடுத்து இப்படி பண்ணணும்னா அந்த படத்தில் அப்படி என்ன தான் பண்ணியிருக்காங்கங்கிற ஃபுல் வீடியோ இன்டெப்த்தாக நம்ம வந்து இதில் பார்க்க போகிறோம். என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தென் இருபத்தி மூணில் வந்து அதோட ட்ரெய்லர் வந்து வெளியாகுது. அந்த ஒரு படத்தோட த கேரளா ஸ்டோரிங்க. அந்த ட்ரெய்லர் வெளியானதுமே ஒரே பரபரப்பாகுது. தென் தென் இது வந்து ஒரு malyalammovie. இதை வந்து எப்படி எடுத்திருக்காங்கன்னா பயங்கரமான ஒரு தென் ஒரு பயங்கரமான ஒரு க்ரைம், தென் டெரரிசத்துக்கு கூட லிங்க் பண்ணி, தென் அது ஒரு மதத்தை லிங்க் பண்ணி பயங்கர ஒரு ஒரு இதில் எடுத்திருக்காங்க அந்த மூவியை. தென் இது வந்து எப்படி ஒரு movie தானே அப்படிங்கிற ஒரு இதில் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா கூட அந்த கீழே அந்த ட்ரெய்லர் கீழே ஹேஷ்டேக் ரியல் ஸ்டோரி அப்படின்னு அந்த டேரக்டர் வந்து டேரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன இது அப்படின்னு அப்படி அந்த ட்ரெய்லரில் என்ன தான் இருக்குன்னா, ஃபஸ்ட்டு எடுத்ததுமே ஒரு கிளைமேக்ஸ் மாதிரி எடுத்ததுமே ஒரு பார்டர், இப்போ நம்ம வந்து வாகா பார்டர் இருக்கிற மாதிரி ஆப்கானிஸ்தான் பார்டரில் நின்றுட்டு ஒரு பொண்ணு, அதுவும் ஒரு malyalam, தென் இந்தியாவில் கேரளாங்கிற ஒரு ஸ்டேட்டில் வந்து ஒரு பொண்ணு, ஒரு malyalam தெரிஞ்ச ஒரு பொண்ணு, அந்த நேட்டிவ் அந்த நாட்டோட ஒரு பொண்ணு, அந்த இடத்தோட ஸ்டேட்டோட ஒரு பொண்ணு உட்காந்து என்ன நின்றுட்டு பயங்கர பேனிக்காக பதட்டமாக ஒரு விஷயம் பேசுகிறாங்க. நான் வந்து இப்போ ஆப்கானிஸ்தானில் இருக்கேன், அதுவும் டெரரிஸ்டில் இருக்கேன், இங்கே என்ன மாதிரி முப்பத்தொன்னாயிரம் பொண்ணுங்க வந்து தென் ட்ரெயின் பண்ணப்பட்டுட்டு இருக்காங்க, ஏன்னா இதில் சேர்றதுக்காக ட்ரெயின் பண்ணப்பட்டுட்டு இருக்காங்க, அதுவும் இந்தியாங்கிற ஒரு கண்ட்ரியில், தென் ஸ்டே கேரளாங்கிற ஒரு பர்டிகுலர் ஸ்டேட்டில் இருந்து மட்டுமே இத்தனை பொண்ணுங்க இருக்காங்க அப்படின்னு. அது ஒரு ரியல் ஸ்டோரி ரியல் ஸ்டோரின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்களா. இது வந்த ஒரு அடுத்த ஒரு ஒரு நாளில் இது பயங்கர பூம் ஆகுது. இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு பிரச்சனை, தென் பிரச்சனை அதுலேருந்து ஸ்டார்டிங். ஏன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக நிறைய பேர் இந்த சீமான்லேருந்து நிறைய பேர் அட்வைஸ், பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாருமே பேசியிருக்காங்க இந்த படத்தை பற்றி நிறைய பேர். ஏன்னா இப்போ கூட அந்த படத்தில் அப்படி என்ன தான் இருக்குன்னு யாராலையுமே சொல்லக்கூட முடியல. இந்த ட்ரெய்லர் வந்து பயங்கர ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திட்டு இந்தியன் சினிமாலே பயங்கர ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி ஏற்படுத்திட்டு இருக்கிற டைம்லேயே வந்து டேரக்டர்கிட்ட ப்ரெஸ் மீட்ல இருந்தெல்லாம் டேரெக்டாக கேரளா கவர்மெண்ட்டே கொஸ்டின் பண்ணுறாங்க. தென் ரியல் ஸ்டோரின்னு எப்படி நீங்கள் வந்து அதெல்லாம் எப்படி அந்த எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணீங்க, எப்படி ரியல் ஸ்டோரின்னு சொல்கிறீங்க? அப்போ அவர் டேரக்டர் இருந்தால் அந்த படத்தோட டேரக்டர் அவர் வந்து சொல்கிறாரு, இது வந்து ரியல் ஸ்டோரி தான், நாங்கள் எவிடன்ஸ் வச்சுருக்கோம், எக்ஸ் சிஎம்மாக இருந்த சீஃப் மினிஸ்டராக இருந்த உம்மன்சாண்டி அவங்க கொடுத்த ஒரு ரிப்போர்ட்டில் வந்து இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ரியல் ஸ்டோரி தான், நாங்கள் ரியல் ஸ்டோரியை தான் படமாகவே எடுத்திருக்கோம் அப்படின்னு. இப்படி இவங்க சொன்னதுலேருந்து அது பயங்கர ஒரு பூமா வெடிக்குது. தென் அப்போ வந்து இந்த எக்ஸிஎம் அவங்கள ரிப்போர்ட்டு அப்படியெல்லாம் சொன்னதுனால அவங்க இதில் இன்வால்வ் ஆகுறாங்க. அவங்க ஒரு ரிப்போர்ட் வெளியிடுறாங்க. அது எப்படின்னா, அதில் வந்து என்ன பேசுகிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரை, அப்போது ஒரு சிக்ஸ் இயர்ஸ் கேப்புக்குள்ள two thousand five hundred womens வந்து தென் ஒரு கிறிஸ்டியானிட்டி தென் ஒரு முஸ்லீம்ஸ்ல இருந்து நிறைய பொண்ணுங்க வந்து கன்வெர்ட் ஆகியிருக்காங்க. தென் வேற வேற ரிலீஜியனில் கன்வெர்ட் ஆகி ஆயிருக்காங்கிறன்னு ஒரு ஒரு நார்மலான ஒரு சர்வே ரிப்போர்ட்டை வந்து அவங்க வந்து எக்ஸ் சிஎம்மாக இருந்து உம்மன்சாண்டி அவங்க வந்து கொடுக்குறாங்க. அதே இவர் வச்சுட்டு thirty thirty two thousand girls வந்து அங்கே ஆப்கானிஸ்தானில் இருக்காங்க, டெரரிசத்தில் இருக்காங்க அப்படின்னெல்லாம் பேசும்போது இது இன்னுமே பயங்கரமான ஒரு பூமான ஒரு விஷயமா பேசிகிட்டு இருக்குது. இப்படி இவங்க பேசிகிட்டு இருக்கிற டைமில் இன்னொரு இது நடக்குது. ஹோம் மினிஸ்டர் சைடில் இருந்து ஒரு ரிப்போர்ட் வந்து அவங்க கொடுக்குறாங்க. எப்படின்னா, நூறுலேருந்து இருநூறு பெண்கள் கிட்ட வந்து பெண்கள் கிட்ட வந்து அவங்க ஆப்கானிஸ்தானில் வந்து தென் ஐஎஸ்ஐ ஐஎஸ்ல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு இது. அப்படியே அது பயங்கர ஒரு இதில் பேசிகிட்டு இருக்கும்போது யூஎஸ் கவர்மெண்ட் வராங்க. யூஎஸ் கவர்மெண்ட் என்னென்னா சிக்ஸ்டி சிக்ஸ் இயர் கேர்ள்ஸ் வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்காங்க, இந்தியன் கேர்ள்ஸ். தென் இந்த இது இந்த பர்டிகுலர் ஸ்டேட்டு அப்படின்னு எல்லாம் அவங்க சொல்லலை. அவங்க சொல்கிறது என்னென்னா அறுபத்தி ஆறு பெண்கள் கிட்ட வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்காங்க. இதே இது ஒஃபிஷியல் இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒஃபிஷியல் டேட்டா வந்து என்ன சொல்லுதுன்னா, நாலே நாலு பெண்கள் தென் இந்தியன் கேர்ள்ஸ் நாலு பேர்கிட்ட ஆப்கானிஸ்தான் ஜெயிலில் இருக்காங்க. ஆனால் இந்த படம் வந்து கிரியேட் பண்ண கான்ட்ரவர்சி என்னன்னா, முப்பத்தி ரெண்டாயிரம் பெண்கள் கிட்ட இருக்காங்க. அதுவும் இந்தியாங்கிற ஒரு கண்ட்ரியிலேருந்து தென் கேரளாங்கிற பர்டிகுலர் ஸ்டேட்ல இருந்து மட்டுமே முப்பத்தி ரெண்டாயிரம் பெண்கள் அப்படின்னு. தென் இது மொத்தமாகவே அப்போ டெய்லர் வந்து இந்த ட்ரெய்லர் வந்த ஒரு சில பர்டிகுலர் நாட்கள்லேயே வந்து அதோட அந்த கவுண்டிங்கை எடுத்துடுறாங்க, ரியல் லைஃப் ஸ்டோரிங்கிறத எடுத்துடுறாங்க. அப்படியும் ஏன்னா அந்த படத்தோட பட்ஜெட்டே மொத்த பட்ஜெட்டே பத்து கோடி ரூபாய். இது ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், பத்து கோடி ரூபாய். எப்படியாச்சும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்ல, ஏன்னா ரொம்ப ரிஸ்க் எடுத்து தானே இந்த படத்தை வந்து அவங்க வந்து மேக் பண்ணியிருப்பாங்க, ப்ரொடக்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ படமும் ரிலீஸ் ஆகுது. கொஞ்ச நாள்லே ப்ரோட்டஸ்ட் வெடிக்குது, பயங்கர ஒரு பிரச்சனையாக மாறுது. அப்படி அந்த படத்துக்குள்ளே என்னன்னா, ஒரு ஒரு இந்தியன், ஒரு கிறிஸ்டியன், ஒரு ஹிந்து, இந்த பெண்கள் வந்து காலேஜுக்கு படிக்க போகிறாங்க. அந்த இடத்துல வந்து ரூம்மேட்ஸாக வந்து முஸ்லீம் பெண்கள் எல்லாம் இருக்காங்க. இப்படி அந்த காலேஜ் லைஃப் போகிற மாதிரி ஒரு movie.
movie அதுதான் ஒரு ஸ்டார்டிங் சீனாகவே வச்சுருக்காங்க. ஏன்னா நான் அந்த மூவியை பார்த்துட்டேன் ஆல்ரெடி. movie அப்படியே படம் போயிட்டு இருக்கிற டைமில் வந்து இந்த பெண் இவங்க ஒரு மூணு பேரும் இருந்துட்டு, ஏன்னா Hindu, Christian, Muslim, Muslim friend friend இவங்க மூணு பேருமே மூணு பேருமே மூணு மூணு இடத்துலேருந்து வந்திருக்காங்க. தென் அவங்க மூணு பேருமே சேர்ந்து அவுட்டிங் போகிறாங்க. ஏன்னா ஹாஸ்டல்லேருந்து லீவில், வெக்கேஷன் லீவ்லலாம் அவுட்டிங் எல்லாம் போகிறாங்க, வெளியில் போகிறாங்க வீக்கெண்ட்லலாம். அப்படி வெளியில் போகிற டைமில் வந்து ஒரு மார்க்கெட்டில் ஒரு மார்க்கெட்டை க்ராஸ் பண்ணி போகிற டைமில் அவங்களுக்கு கொஞ்சம் பேடான ஒரு இது நடக்குது. ஏன்னா ஒரு பையன் கையை பிடிச்சி இழுக்கிறான், தப்பாக நடந்துக்க வரான், அந்த மாதிரி ஒரு ஒரு சீன் கிரியேட் ஆகுது. அப்போ இந்த முஸ்லீம் பொண்ணு இருந்துட்டு ஃப்ரெண்டு வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து பர்தா யூஸ் பண்ணலை, அதனால தான் உனக்கு இப்படி நடந்திருக்கு. நீ பர்தா யூஸ் பண்ணியிருந்த, நீ இப்போது முஸ்லீம் அந்த இதை வந்து மதத்தை வந்து ஃபாலோ பண்ணியிருந்தா உனக்கு இப்படியெல்லாம் நடந்திருக்காது. ஓகே, அது அந்த பிரச்சனை அப்படியே போகுது. தென் இது முடிச்சுட்டு இவங்க வந்து தென் அவங்க காலேஜ் லைஃப் முடியுது. திரும்ப வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு டாக்டர் ஒரு டாக்டரை லவ் பண்ணுறாங்க. அந்த டாக்டர் பையனும் ஒரு முஸ்லீம். ஸோ அவங்க மேரேஜ் நடக்குது, ஒத்துக்கிட்டாங்க எல்லாம், மேரேஜ் நடக்குது. அவங்க கூட ஆப்கானிஸ்தான் போகிறாங்க. தென் டெரரிஸாக மாறுறாங்க. ஐஎஸ்ஐஎஸ்ல வந்து அதுதான் வேர்ல்டுலேயே பெரிய ஒரு டெரரிசம் குரூப்பு, பின்லாடனோட குரூப்புன்னே சொல்லலாம். தென் அதான் ஐஎஸ்ஐஎஸ் ஐஎஸ்ஐஎஸ் டெரரிசம், தீவிரவாத அமைப்பு. அதில் வந்து ஜாயின் ஜாயின் ஆகுறாங்க. அவங்க ரொம்ப பதட்டமாக ஒரு வீடியோ போடுறாங்க. அதுதான் ட்ரெய்லர்லாம் நம்ம பார்த்தோம், அதுதான் மூவியே. இங்கேருந்து பெண்களை வந்து லவ் பண்ணி கூட்டிகிட்டு போய் அதுக்கப்புறம் அவங்கள வந்து தென் இந்த ரிலீஜியன்லேருந்து இந்த ரிலீஜியனில் கன்வெர்ட் பண்ண வச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ப அவங்களுக்கு என்னெல்லாம் நீடு இருக்கோ அதெல்லாம் ஃபுல் பண் ஃபுல்ஃபில் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஃபேக்கான ப்ராமிஸ் கொடுத்து அவங்கள டெரரிசத்துக்குள்ளே கொண்டு வரதான் இவங்களோட மோட்டிவாகவே இருக்குது. அந்த அதை தான் இந்த படத்தில் வந்து அது எடுத்திருக்கிறது இன்னும் கொஞ்சம் இது. ஏன்னா இந்த முஸ் ஃபுல்லாகவே முஸ்லீம் அந்த மதத்தை வந்து ரொம்ப இழிவுபடுத்தி ரொம்ப தாக்கி தான் இந்த படம் ஃபுல்லாகவே போகும். ஸோ அதனால தான் இந்தியா இந்தியன் கவர்மெண்ட் வந்து, ஏன்னா இந்தியாங்கிறது வந்து மதசார்பற்ற நாடு. இங்கே வந்து யார் வேணும்னாலும் எந்த மதத்தை வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். Then I P C section, Indian Penal Code section twenty five படி என்னென்னா யார் வேணாலும் எந்த மதத்தை வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். ம் இப்போது ஒரு மத மதத்தோட பெருமை, இப்போ கிறிஸ்டியானிட்டியோட பெருமையாக இருக்கலாம், ஹிந்து ஹிந்துசத்தோட பெருமையாக இருக்கலாம், முஸ்லீம்ஸ் அதோட பெருமையாக இருக்கலாம். யார் வேணாலும் யாருக்கிட்ட வேணாலும் சொல்லலாம். அது வந்து இப்போது அவங்களோட ஓன் ஒப்பீனியன். நான் இந்த மதத்தை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு பிடிச்சது மாதிரி நீங்கள் இருந்துக்கலாம். நீங்கள் கிறிஸ்டினாக விரும்பணுமா உங்களுக்கு கிறிஸ்டின் ஆகிக்கலாம், ஹிந்துவாக இருக்கணும்னு விருப்பமாக அங்கே போய்க்கலாம். தென் இது வந்து மதசார்பற்ற நாடு. இங்கே வந்து மதத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி ஒரு movie எடுக்கிறது. ஏன்னா எல்லாருக்குமே முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா, இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. மெஜாரிட்டி எல்லாருக்குமே முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. தென் ரம்ஜான் நம்மளோட ஒரு செலிப்ரேஷன் மாதிரி எல்லாருமே கொண்டாடுவோம். நான் ஒரு முஸ்லீம் கிடையாது, ஆனால் வந்து எல்லா ரம்ஜானுக்கு பிரியாணி சாப்பிட போகிறது, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பிரியாணி கேட்குறது, தென் ஒரு மத சார்பற்ற ஒரு நாட்டில் வந்து எல்லாருமா தென் ஒரு சகோதரத்துவத்தோடு வந்து வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த டைமில் வந்து இந்த மாதிரி ஒரு படம் ரொம்பவுமே ஒரு ஒரு பேட் இம்ப்ரெஷனை கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ பத்து கோடி ரூபா பட்ஜெட்டு கூட பார்க்கல, அவங்க வந்து அந்த படத்தை ban பண்ணிட்டாங்க. ஏன்னா இது வந்து சினிமாவே பாதிக்கிற ஒரு விஷயம். ஏன்னா இந்த இந்த மாதிரி மூவிஸை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? தென் இது வந்து இது இது வந்து அவங்க படத்து சைட்லேருந்து அவங்க என்ன, அவங்க ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு movie, அது ஒரு ஆர்ட், அது ஒரு க்ரியேட்டிவிட்டி, அதை நீங்கள் அப்படி தான் பார்க்கணுமே தவிர அதை ban பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு இதையும் எடுத்து முன்னாடி வைக்கிறாங்க. ஸோ இதை பற்றின உங்கள் கருத்தையும் நீங்கள் சொல்லலாம். என்ன மாதிரி கண்டென்ட் நான் பேசினா நல்லா இருக்கும்னு உங்களுக்கு தோணுதோ அதையும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் நம்ம மீட் பண்ண முடியாமல் கூட போகலாம். அதுக்காகவே இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Then bye guys.